கொடைக்கானலும் கொடூரங்களும் அப்படின்னு தான் நம்ம ஆரம்பிக்கணும். என்னடா அப்படின்னா, முதலமைச்சர் கொடைக்கானலில் சும்மா குதூகலமாக குடும்பத்தோட கோடையை கொண்டாடிட்டு இருக்காரு, வெப்பத்தை தணிச்சிட்டு இருக்காரு, ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு பொட்டா பொழுதுனிக்கும் இந்த மீடியா ஏதாவது ஒரு செய்தியை போட்டுக்கிட்டே இருக்காங்க. தலைவரை, நீங்கள் சென்னையில் இருக்கும்போது ஒன்றுமே பண்ணலை, ஏதாவது இந்த வெயில் அடிக்குது குடும்பத்தோடு போய் எங்கேயாவது கொஞ்ச நாள் நிம்மதியாக இருக்கலாம்னா அங்கேயே வந்து எங்கள் உசரை வாங்குறீங்க அப்படின்ற மாரி தான் பொதுமக்களுடைய மனநிலை இருக்குங்க. இவர் போகிறேன்னு சொல்லி கிளம்ப ஆரம்பித்ததுலேருந்து அங்கே போகிற வரைக்கும் பொதுமக்களுக்கு அவ்வளோ இடையூறு, அடிக்கிற வெயிலில் நிற்கவே முடியாது. இப்போ என்னடா அப்படின்னா மணிக்கணக்கில் டிராஃபிக்கில் நிற்க வேண்டியதாக இருக்குது பொதுமக்கள். ஏன் அப்படின்னா வந்து முதலமைச்சர் வரார், முதலமைச்சர் வரார். என்னடா முதலமைச்சர், முதலமைச்சர்னா வந்து பொதுமக்கள்லாம் நிற்கணுமா? எதுக்காக நிற்கணும்? நீதாயா பொதுமக்களுக்காக நிற்கணும் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் நடக்கிற காரியமாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் பார்க்கும்போது வந்து இந்த நேரத்தில் எடப்பாடியார் அவர்கள் ஒரு வீடியோவை அவருடைய சோசியல் மீடியா ஹேண்டிலில் பகிர்ந்திருக்காருங்க. அந்த வீடியோவினுடைய தாக்கம், அந்த வீடியோவினுடைய விளைவு என்னவா இருக்கும், எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுதுங்க. ஃபர்ஸ்ட் இந்த சம்பவம் நடந்தது அப்படின்றது மன்னார்குடி, திருவாரூரில் இருக்கக்கூடிய மன்னார்குடி, மன்னார்குடியில் இருக்கக்கூடிய பர்டிகுலர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அப்படின்றது திமுக ஆட்சியில் பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நம்பிக்கையே இல்லாத ஒரு இடமாக தான் இருக்குது அப்படின்றது தான் உண்மை. ஸோ இந்த திமுகவுடைய ஆட்சியில் இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸோடைய நிலவரம்லாம் என்ன லட்சணம் அப்படின்னு பார்க்கும்போது கடந்த வாரங்களில் எத்தனை செய்திகள் வந்தது. அந்த குடும்ப கட்டுப்பாடு பண்ண பெண் இறந்து போனதாகட்டும், அதன் பிறகு முதுகுத்தண்டில் ஊசி போட்டு அந்த ஊசி அப்படியே இருக்கு, உடஞ்சு போச்சு, ஒன்றும் பண்ணாதீங்க அதெல்லாம் நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த மனுஷனை சீர்குலைச்சதாகட்டும், இது மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இந்த அலட்சியத்தால் இவங்களுடைய ஆட்சியில் வந்துட்டு இருக்குங்க திமுக ஆட்சியில். இது ஒரு பக்கம் இருக்க, ஏதாவது ஒரு சில ஆஸ்பத்திரியில் தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள் ஏதோ கவனத்தோட வேலை செய்கிறாங்களே சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல் மன்னார்குடியில் இருக்கக்கூடிய அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு என்ன சொல்கிறது, ஜாம்பி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தெல்லாம் காமிக்கிற மாதிரி தமிழ்நாடு வந்து இந்த ஜாம்பிகளுடைய மாநிலமாக மாறிட்டு இருக்கு அப்படின்னு. என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. மிருகத்தனமாக வந்து மனுஷனையே மனுஷன் வேட்டையாடி வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் வாழ்றான் அப்படின்ற மாதிரி தான் இப்போ தமிழகத்துடைய சூழல் இருக்கு. எனக்கு கடுப்பேத்தனை காண்டாக்குன்னு ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, தமிழ்நாடே வந்து ஒட்டு மொத்தமாக வந்து குட்டிச்சோறாயிட்டு இருக்கு. அதுவும் போக பார்த்தீங்க அப்படின்னா போதையில் மிதந்துட்டு இருக்கு. இவர் கொடைக்கானலில் போயிட்டு கோல்ஃப் விளையாடுறாராம். ஏங்க, தமிழக மக்களுடைய வாழ்க்கையிலேயே ஒட்டுமொத்த குடும்பமே விளையாண்டுட்டு இருக்கீங்க, இதில் கோல்ஃப் வேற ஒரு கேடா அப்படின்ற மாதிரி தான் சோசியல் மீடியாவில் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க.
இதில் இந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு வயசான ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 to 45க்குள்ளே இருக்கும் அந்த ஆள். அந்த ஆள் இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போயிட்டு போதையில் அவ்வளோ அட்டூழி, அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃபை அடிக்க போகிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸை அவ்வளோ சித்திரவதை பண்ணுறாங்க, சேரை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. அந்த இடமே ஒரு நிமிஷத்தில் ரணகலமாக மாறுது. அதே போல் இன்னொரு சம்பவம், ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டியூட்டியில் இருக்கக்கூடிய போலீஸ்காரர், அங்கே வந்த ஒரு சிலுண்டு பையன் நூடுல்ஸ் மாதிரி இருக்கான். அவன் வந்து போலீஸ்காரருக்கு எதிர்த்து எதிர்த்து அடிக்கிறான், வாடா ஏரியா கோடா அப்படின்னு சொல்லி மிரட்டுறான். அந்த அளவுக்கு வந்து கொடூரமாக ஜாம்பிகளுடைய மாநிலமாக ஜாம்பிக்களாகவே வந்து தமிழக இளைஞர்கள் மாறிக்கிட்டு வராங்க அப்படின்றது தாங்க உண்மை, உண்மையிலும் உண்மை. இதில் ஒரு கொடுமையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, போதைக்கு அடிமையாயிடுறான். அந்த போதைப் பொருள் வாங்குறதுக்கு காசு எங்கேருந்து வரும்? வீட்டில் இருந்தால் கொடுப்பாங்க பாக்கெட் மணி, இந்தாப்பா போய் ஒரு பொட்டலை வாங்கிக்க, ஒரு இழுவு வாங்கிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்புவாங்க. அதுக்கு அவன் சம்பாதிக்கணும்ல, சம்பாதிக்கணும் அப்படின்னா அவன் நேர்மையாக சம்பாதிப்பான், நேர்மையான வழியாக உழைச்சி சம்பாதிப்பான். ஒரு கிளிப்பு, பெட்ரோல் பங்க்கில் ஒரு 3 பசங்க பெட்ரோல் அடிக்க வரானுங்க. அந்த இடத்துல வயசான ஒரு மனுஷன், ரொம்ப வயசான ஒரு மனுஷன், குடும்பத்துக்காக நைட் ஷிஃப்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அந்த 3 சின்ன பசங்க அந்த மனுஷனை தாக்கிட்டு அடித்து போட்டு அங்கேருந்து அங்கே கல்லாப்பட்டியில் இருக்கக்கூடிய பணத்தை திருடிட்டு போகிறாங்க. இன்னொரு காட்சி, செவனேன் ரோட்டில் படுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மனுஷன், கன்னியாகுமரியில் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மனுஷன்கிட்ட போயிட்டு அவருடைய சட்டையில் அந்த காசு பணம் ஃபோனு எல்லாத்தையும் தூக்கிட்டு போனால் கூட பரவாயில்ல, அந்த திருட்டு பையன் அந்த என்ன மனநிலையில் இருந்தான் அப்படின்னு தெரில, இந்த சின்ன சின்ன ஜல்லி கற்கள்லாம் பொறுக்கிட்டு வந்து அதை ஒரு பையில போட்டு அதை அந்த மனுஷன் மேலே அடித்து மண்டையை உடைச்சிருக்கான். இது மாதிரி அங்கங்கே சிசிடிவி இருக்கிறதுனால ஒரு சில சம்பவங்கள் நமக்கு வெளியே தெரியுதுங்க. அப்படி எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயங்கள்ல எப்படி வெளியே தெரியும்? குறிப்பாக அதாவது அரசியல் வரலாற்றிலேயே இந்த அளவுக்கு கேவலமான ஒரு ஆட்சியை தமிழகம் பார்த்துருக்குமா அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். என்ன சொல்றது, சீமான் சொன்ன மாதிரி இதுக்கு எங்கள் அப்பன் பரவாயில்ல, எங்கள் தாத்தன் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது இவங்களுடைய ஆட்சியை பொறுத்தவரையிலும். அந்த அளவுக்கு வந்து மக்கள் நரக வேதனையில் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. கோயம்புத்தூரில் ஒரு அம்மா நடந்து போகிறாங்க, 2 சின்ன பசங்க பைக்கில் வந்து செயின் அறுத்துட்டு போகிறானுங்க. இதுக்கு முன்னாடி நேற்றுன்னு பார்க்குறேன், நேற்று பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் தனியாக இருந்த ஒரு அம்மாட்ட போயிட்டு இது மாதிரி வீடு வேணும்னு கேட்டு வீடு பார்க்க வந்திருக்கேன்னு சொல்லி அந்த அம்மா கழுத்தில் இருந்த செயினை பறிச்சுட்டு போகிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இளைஞர்களுடைய நிலைமை அப்படின்றது ரொம்ப மோசமாக தான் இருக்குது அப்படின்றதாங்க உண்மை. இளைஞர்கள் எந்த நிலைமையில் இருக்காங்களோ அதை பொறுத்து தான் அந்த மாநிலத்துடைய எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுது அப்படின்றது தான் உண்மை. ஸோ இன்றைக்கி பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் திசை மாறி போயிட்டாங்க அப்படின்றது தான் எல்லாரும் ஏற்றுக்கக்கூடிய ஒரு உண்மையாக இருக்குது. இதுக்கு யாருடா காரணம் அப்படின்னா திமுக தாங்க. இந்த போதைப் பொருளை எவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போய் இந்த பசங்கிட்ட சேர்க்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அதனுடைய விளைவு அப்படின்றது இன்னைக்கு தமிழகத்தில் பரவலாக நம்ம பார்க்கக்கூடிய அந்த செய்திகளாக இருக்குது. இனியும் வந்து இவங்க ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ தமிழ்நாட்டில் ஆட்சியை தொடர்ந்தாங்க அப்படின்னா தமிழ்நாடே இருக்காது அப்படின்றது தாங்க உண்மை. ஸோ இதெல்லாம் கண்டுக்காம இதை பற்றி எவன்லாம் பேசிகிட்டு இருக்கானோ, எவன்லாம் அவன் ஆட்சிக்கு வந்து எதிராக பேசிகிட்டு இருக்கானோ ஒருத்தன் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள ஒழிக்கிற வேலையில் தமிழக அரசும் இப்போ இருக்கக்கூடிய திமுக அரசும் இறங்கியிருக்காங்க அப்படின்றது தான் வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை தாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடுமையாக வந்து கண்டித்து அந்த வீடியோவை வெளியிட்டிருக்காரு. இதுதான் திமுகவினுடைய லட்சணமா அப்படின்னு கேட்டிருக்காரு, ஆட்சியினுடைய லட்சணமா அப்படின்னு. ஆக மொத்தத்தில் என்னதான் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் இளைஞர்கள் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நமக்கே ஒரு பயமாக தாங்க இருக்குது. இந்த பரிதாபங்கள் கோபி சொன்ன மாதிரி இவங்கெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஒதுங்கி போகிறதா இல்லை எப்படி பொழைக்கிறது அப்படின்றது ரொம்பவே பயத்திற்குரிய ஒரு விஷயமாகத்தான் பார்க்குது. தமிழகமாக வந்து பாதுகாப்பான ஒரு மாநிலமாக அப்படின்னா அதுக்கு வாய்ப்பே இல்லவே இல்லை அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். என்ன பண்ணுறதுங்க, ஒரு பக்கம் வந்து இந்த நம்ம ஆட்சிக்கு வந்தால் இந்த போதைப் பொருளை எவனாவது வித்துட்டான் அப்படின்னா தோலை உரிச்சு உப்பு கொண்டு போட்டுருவேன் அப்படின்னு சொன்ன ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, மிகப்பெரிய ஒரு சிங்கம், சிங்கம் போலீஸு, அவரு அப்படி சொல்லிட்டு இருக்காரு. அவங்க ஆட்சிக்கு வந்தா இவங்களாவது பரவாயில்ல, டிஸ்ட்ரிபியூட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து குஜராத்தில் ப்ரொடக்ஷனே பண்ணிட்டு இருக்காங்க போல. ஸோ அங்கே போய் அவங்க பாஸை தோலை உரிங்க பாஸ் அப்படின்னு தான் தமிழக மக்கள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ எந்த கட்சி வந்தால் தமிழக இளைஞர்கள் வந்து நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்றது தமிழக மக்களாகிய உங்களுக்கே தெரியும். இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில் வந்து இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்ததா அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ரேர் அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு ஆட்சியை எடப்பாடி பழனிசாமி அவர்களாகட்டும் அதிமுகவாகட்டும் அந்த தலைமையில் ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுத்தாங்க அப்படின்றது மக்களே உணர்ந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுதுங்க. ஓகே, நான் முடிச்சுக்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட கிளம்புறது நான் சதீஷ். பா.